அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற பாக்கியங்களில் இரண்டு அருள்கள், இரண்டு பாக்கியங்கள், அதை கொண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடையுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த இரண்டு பாக்கியங்களை கொண்டு நீங்கள் சந்தோஷப்படுங்கள் என்று சொல்கிறான். குல் பிஃபதுலில்லாஹி வ பிரஹ்மதி ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு. அல்லாஹ் உங்களுக்கு தந்த ஃபதுலை கொண்டும் ரஹ்மத்தை கொண்டும் நீங்கள் சந்தோஷப்படுவீர்களாக. இந்த இரண்டும் தான் நீங்கள் சேமித்து வைத்திருக்கிற அனைத்தையும் விட சிறந்தது என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படியானால் ஃபதுல் ரஹ்மத் என்றால் என்ன? பல்வேறு கருத்துக்கள் இருந்தாலும் உலமாக்களில் ஒரு சாரார் சொல்வார்கள், ஃபதுலுல்லா என்று சொன்னால் ஈமானுடைய பாக்கியம், ரஹ்மத் என்று சொன்னால் திருக்குர்ஆன் என்கிற இந்த பாக்கியம். அல்லாஹ் ஈமானையும் இந்த குர்ஆனையும் நமக்கு வழங்கியதை கண்டு நாம் மகிழ வேண்டும், மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்று அல்லாஹ் இந்த வசனத்தின் வழியாக நமக்கு நினைவூட்டுகிறான். அருள்மறை அருளப்பட்ட மாதம் நெருங்கி கொண்டிருக்கிறது. ஷாபானுடைய மாதமும் வேகமாக சென்று கொண்டிருக்கிறது. தொடர்ந்து நாம் வலியுறுத்துவது என்ன? ரமதான் வரட்டும் அமல் செய்து கொள்ளலாம் என்று கருதுவோருக்கு ரமதானிலும் அமல் செய்கிற வாய்ப்பு கிடைக்காது. ரமதான் வருவதற்கு முன்னால் தம்மை ஆயப்படுத்தக்கூடியவர்களுக்குத்தான் அல்லாஹ் அந்த வாய்ப்பினை அல்லாஹ் கொடுக்கிறான். அதனால் அருமையானவர்களே, நாம் ஒவ்வொரு வாரமும் நாம் கவனிக்க வேண்டிய அமல்கள் குறித்து சொல்லி வருகிறோம். அந்த வகையிலே குர்ஆன் ஓதுவது, அதிலும் குறிப்பாக இரவு தொழுகையில் ஓதுவது, குர்ஆன் ஓதும்போது ஏற்படுகிற மகிழ்ச்சி, அதில் ஏற்பட வேண்டிய இன்பம், இதிலெல்லாம் நமது முன்னோர்கள் எப்படி இருந்தார்கள் என்பதை குறித்து நாம் சில விஷயங்களை நினைவுபடுத்திக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். குர்ஆன் என்பது ஒரு திக்கர். அல்லாஹும் திருமறையிலே இந்த குர்ஆனை ஒரு திக்கர் என்று சொல்வான். திக்ருகளிலெல்லாம் சிறந்த திக்ர் குர்ஆன். நாம் சுபஹான் அல்லாஹ் சொல்வது போல, அல்ஹம்துலில்லாஹ் சொல்வது போல இந்த திருமறை ஒரு திக்ர். சாதாரணமாக நாம் எந்த திக்ரு செஞ்சாலும் அந்த திக்ருக்கென்று எவ்வளவு பலன்கள் இருக்கிறது, அதை நாம் சொல்லியிருக்கிறோம். நீங்கள் திக்ரு செஞ்சால் அல்லாஹ் உங்களை நினைக்கிறான், திக்ரு செஞ்சால் மலக்குகள் உங்கள் அருகில் வர்றாங்க. ஹதீஸில் எத்தனையோ திக்ருகள் குறித்து எவ்வளவோ சவாபுகள் எல்லாம் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம் இல்லையா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சில திக்ருகளை சிறந்த திக்ருகள், அதை வானவர்கள் போட்டி போடுகிறார்கள் என்றெல்லாம் சொல்லுவாங்க. தொழுகையில கூட ஒரு சஹாபி அவரை அறியாமல் அவர் நாவிலிருந்து ஒரு அழகான திக்ர் ஒன்று வருகிறது. அல்லாஹும்ம லக்கல் ஹம்து ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீ. இதுல 34 எழுத்துக்கள் இருக்கிறது இல்லையா? இந்த 34 எழுத்துக்களுக்கும் ஒவ்வொரு எழுத்தினுடைய நன்மையை பதிவு செய்வதற்கு ஒரு மலக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார்.
இந்த கலிமாத்துகள் அவ்வளவு உன்னதமானவை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அவ்வளவு பாராட்டி சொன்னாங்க. இப்படி எத்தனையோ ஹதீஸுகள்ல ஒவ்வொரு திக்ருக்கண்டு எத்தனை நன்மைகளை பார்க்கிறோம். மலக்குமார்களுடைய எண்ணிக்கையை பற்றி சொன்னேன். அல்லாஹ்வை தவிர யாரும் அறிய முடியாது. ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவாங்க, ஒரு ஆயத்தினுடைய விளக்கத்தில் ஒரு இலை உதிர்வதையும் அல்லாஹ் அறிகிறான் என்ற அந்த ஆயத்தில் சொல்லுவாங்க, ஒரு இலைக்கு ஒரு மலக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார். அந்த இலை மரத்தில் எவ்வளவு காலம் இருக்க வேண்டும், அது மரத்தில் இருந்து எப்போது உதிர்ந்து கீழே விழ வேண்டும், அது எப்போது காய்ந்து சருகாக வேண்டும், இதையெல்லாம் பதிவு செய்ய ஒரு வானவர் இருந்து கொண்டிருக்கிறார்னு சொல்லுவாங்க. வானவர்களுடைய கூட்டம் என்பது மனித கற்பனைக்கு அப்பாற்பட்ட எண்ணிக்கை. அருமையானவர்களை, இப்படி சின்ன சின்ன திக்ருகளுக்கும் கூட எவ்வளவோ நன்மைகள் இருக்கிற போது அல்லாஹுடைய அருள்மறை குர்ஆன், அதற்கு எவ்வளவு நன்மைகள் இருக்கும் யோசித்து பாருங்கள். அந்த குர்ஆனை எவ்வளவு ரசித்து நாம் ஓத வேண்டும் எண்ணி பாருங்கள். நாம் அந்த அளவுக்கு குர்ஆனோடு இன்றைக்கு தொடர்புடையவர்களாக இருக்கிறோமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷுரைஹ் அல் ஹதரமி என்ற ஒரு சஹாபி, அவரை பற்றி சொல்லுவாங்க, கான லா யத்தவஸ்ஸதுல் குர்ஆன், அவர் இரவு நேரத்தில் குர்ஆனை தன்னுடைய தலையணையாக ஆக்கியது கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு என்ன அர்த்தம்? யாராவது குர்ஆனை தலகணியா வச்சு படுத்திருப்போமா? யாரும் செய்ய மாட்டோம். யாரும் அப்படி செய்ய போறதில்லை. குர்ஆனை போய் யாராவது தலகணியா வச்சு படுத்திருப்போமா என்ன? ஆனா இந்த சஹாபியை பத்தி சொல்றாங்க, அவர் குர்ஆனை தலகணியா ஆக்குனது இல்லைன்னு சொல்லி. யாருமே ஆக்குனது இல்லையே. அதற்கு விளக்கம் தரக்கூடிய உலமாக்கள் சொல்றாங்க, குர்ஆனை அவர் தலகாணியை ஆக்குறது இல்லைன்னா என்ன அர்த்தம்? அவர் இரவுல குர்ஆன் ஓதாமல் படுத்ததே இல்லை. யார் குர்ஆனை ஒரு ஓரத்துல வச்சுட்டு ராத்திரி படுத்து தூங்குறானோ அவன் குர்ஆனை தலகாணி ஆக்கிட்டான்னு அர்த்தம். இரவுல குர்ஆன் ஒரு மூலையில இருக்குது, இவர் நிம்மதியா தூங்குறாரு, குர்ஆன் ஓத வேண்டும் என்கிற எண்ணமே வரல, குர்ஆனை குறித்த சிந்தனை வரலன்னா இவர் குர்ஆனை தலகாணியா ஆக்கிட்டாரு. இப்ப அந்த சஹாபி இரவுல குர்ஆன் ஓதாமல் இருந்ததே இல்லைன்னு சொன்னான். அருமையானவர்களே, இப்படித்தான் அவர்களுக்கும் திருக்குர்ஆனுக்குமான தொடர்பு.